Hi friends, welcome to Active Herbals. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்த மருத்துவத்தில் சொல்லக்கூடிய ஒரு அருமையான grey hair remedy தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம 5 வகையான மூலிகைகள் வந்து பயன்படுத்த போகிறோம். என்னென்ன மூலிகைகள் பயன்படுத்த போகிறோம், இதுக்கான செய்முறை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் அண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எல்லா வியூவர்ஸ்க்கும் வந்து தெரிஞ்சிருக்கும் அமோகம் பிராண்ட் பற்றி. அமோகம் பிராண்டில் உங்களுக்காக இப்போ grey hair ஆயிலும் வந்து கிடைக்குது. ஸோ இதில் பீர்க்கங்காய், சடாமாஞ்சி, வெட்டி வேறு, அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, மருதாணி, வெங்காயம், இஞ்சி, கருஞ்சீரகம், வெந்தயம், இது மாதிரி நிறையா மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கக்கூடிய பைனா பட்டனை யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதை யூஸ் பண்ணும்போது ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 1 hour வரைக்கும் டைம் கொடுத்துட்டு அமோகம் ஷேக்காய் பவுடர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஷாம்பூஸ், கண்டிஷனர்ஸாக நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கும். இதால் grey hair அதிகமாக தான் ஆகுமே தவிர்த்து கண்டிப்பாக கம்மியாகாது. ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நார்மலாகவே சித்த மருத்துவத்தில் பஞ்சகற்ப விதி மூலமாக இந்த ஒரு ரெமடியை வந்து பண்ணுவாங்க. இதை நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளை நம்ம காயக்கல்ப மூலிகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. காயக்கல்பம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காயம் அப்படிங்கிறது நம்மளோட உடம்பு, கல்பம் அப்படிங்கிறது கல் மாதிரி நம்மளோட உடம்பை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்காக, எந்தெந்த நோய் வந்தாலும் நம்ம கல் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் அப்படிங்கிறது அர்த்தம். இதோட ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பம் வித்து, அதாவது வேப்ப விதைகள். அடுத்ததாக கடுக்காய், அடுத்ததாக மிளகு, மஞ்சள், நெல்லிக்காய் வற்றல். எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நெல்லிக்காயே வாங்கி வீடுகள்லையும் நம்ம காய வச்சு எடுத்துட்டோம்னா அதான் நெல்லி வற்றல். ஸோ இந்த 5 பொருட்களை வச்சு தான் இன்றைக்கி நம்ம grey hair remedy பண்ண போகிறோம். என்னதான் விஞ்ஞானத்தில் நம்மளோட நோய்களை சரி பண்ணுறதுக்கு மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டாலுமே நம்மளோட முன்னோர்களோட ஒரு கான்செப்ட் என்னென்னா prevention is better than cure. எதுவுமே வரும் முன்னாடி காக்கிறது ரொம்பவே நல்லதுன்றதான் அவங்களோட கான்செப்ட். நம்ம இன்னைக்கு பார்க்குற இந்த ரெமடியுமே நம்ம டெய்லி லைஃப்பில் இது ஒரு ரொட்டீனாக நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு grey hair கண்டிப்பாக வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்கக்கூடிய பித்தம் கண்டிப்பாக கம்மியாகும். grey hair வர்றதுக்கான முக்கியமான காரணம் தான் பித்தம். அது மட்டும் இல்லாமல் பாடி எக்ஸ்ட்ரீமாக ஹீட்டாக இருக்கிறதும் நம்மளோட முடி வந்து சீக்கிரத்துலேயே நரைச்சி போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இந்த மாதிரியான காரணங்களால முடி நரைக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெமடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதுக்கான செய்முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய 5 பொருட்களுமே நம்ம சம அளவு தான் எடுத்துக்கணும். ஸோ அதனால 2 ஸ்பூன் அளவுக்கு வேப்பம் வித்து, 2 ஸ்பூன் அளவுக்கு கடுக்காய். கடுக்காயில் இருக்கக்கூடிய அந்த விதை வந்து நமக்கு நஞ்சு. ஸோ அந்த விதையை வந்து எடுத்துட்டு அதோட தோல் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணிக்கணும். கடுக்காயோட தோல், மிளகு 2 ஸ்பூன், மஞ்சள் 2 ஸ்பூன், நெல்லிக்காய் வற்றல் 2 ஸ்பூன். இந்த 5 பொருட்களுமே நமக்கு பித்தத்தை வந்து வெளியேற்றுறதுக்கு, மீன்ஸ் பித்தத்தை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவும். அது மட்டும் இல்லாமல் வேப்பம் வித்து நம்மளோட பாடியை நல்லா குளிர்ச்சியாக மெயின்டைன் பண்ணிக்கும். நெல்லிக்காய் வற்றலுமே நம்மளோட பாடியில் குளிர்ச்சியை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் hair க்ரோத்துமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் டயபெட்டிஸாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அடிப்பாதம் வந்து ரொம்பவே எரியும். நைட்டு தூங்கும் போது படுக்கிறச்ச ரொம்ப வந்து அந்த எரியறதை ஃபீல் பண்ணுவாங்க.
இந்த மாதிரியான கான்செப்டில் இருக்கவங்க கூட இந்த ரெமடியை ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த அஞ்சையும் சம அளவு எடுத்து ஒரு மிக்சர் கிரைண்டரில் சேர்த்து நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சர் கிரைண்டரில் இல்லாதவங்க நீங்கள் அம்மிலையோ உரலையோ கூட சேர்த்து நல்ல பொடியாக இடித்து எடுத்து இப்போது அரைச்சி எடுத்திருக்க இந்த பவுடர் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்திருக்கக்கூடிய அந்த பவுடர் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கான பவுடர் இருக்குது அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு அந்த பவுடரோட பால் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இதை நல்லா கலந்துக்கிட்டே கொதிக்க விடுறதுனால உங்களுக்கு ஒரு hair பேக் கன்சிஸ்டன்சிக்கு மாறி வரும். அந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணி எடுத்துட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு நீங்கள் இதை hair பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் டைம் கொடுத்து நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா hair வாஷ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஷேக்காய் பவுடரோ அல்லது மைல்ட் ஷாம்பூ யூஸ் பண்ணி நீங்கள் hair வாஷ் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறை கண்டினியூஸாக கன்சிஸ்டன்சியாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களோட hair கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பித்தம் கம்மியாகிறதுனால சிலருக்கு ட்ராவலிங் டைம்லலாம் அடிக்கடி வாமிட் வர மாதிரி சென்செட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு அடிக்கடி வந்து வயிறு பெரட்டி தலை வலிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். எனக்கெலாம் இந்த கான்செப்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவதிப்படக்கூடியவங்க இந்த hair பேக்கை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது பண்ணுறதுனால hair க்ரோத்துமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.